வணக்கங்க. இன்றைக்கி கொஞ்சமாக காய் கொஞ்சம் பூவெல்லாம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். காலையில் பைரவர் கோயிலுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேங்க. காலையில் பூவெல்லாம் அறுவடை பண்ணல. பாருங்கள், இல்லை கீழே போயிடுச்சு பவளமல்லி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் போடுங்க. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு சில கத்திரிக்காய் இருக்குது, அப்புறம் கொஞ்சம் அவரைக்காய் எல்லாம் பூவு எல்லாம் இருக்குது. இங்கே ஒரு காய் இருக்குது. கடையில் வாங்கிட்டு வர விதை கூட அவ்வளோக்கா நல்லா முளைப்பு திறன் இல்லைங்க. இங்கே பாருங்கள், நான் செடியிலேருந்து எடுத்து வச்சுருந்த விதை பாருங்கள், நல்லா முளைச்சிருச்சு. எல்லாத்துலேயுமே 3 4 முளைச்சிருக்கு. நான் போட்டதே நிறைய 7-8 விதை போட்ட ஒரு இதுக்கு. இங்கே பாருங்கள், 3 ஒரு ஒரு இதுக்கு 4 5 முளைச்சிருக்கு. ஒவ்வொரு இதில் எல்லாமே முளைச்சிருக்குங்க. பாருங்கள், நம்ம எடுத்து வைக்கிற விதை அவ்வளோ முளைப்பு திறன் இருக்குது. இதுலேயும் பாருங்கள், அவரைக்காய் ஒரு 7 விதை ஒன்று, ஒரு 6 விதை முளைச்சிருக்கு. அந்த மஞ்சள் கலர் செம்பருத்தியில் இருந்த அந்த கொத்து ரோஸ் பட்டன் ரோஸ் பிடுங்கி நட்டதுக்கப்புறம் எல்லா மொட்டுக்களும் காஞ்சி போச்சுங்க. காஞ்சி தான் வரும், வந்துடும் கடவுளே, எப்படியாச்சும் வந்துடணும் கடவுளே, வந்துடும் நம்பிக்கையாக இருக்கிறே, வந்துடும் வந்துடும். அவரைக்காய் இங்கே பார்த்தீங்களா, தக்காளி பழுத்துருக்காங்க. 2 தக்காளி வந்திருக்கு பாருங்கள். நல்லா தோட்டத்தில் வர்ற மாதிரி நல்லா கொழு கொழுன்னு இருக்குங்க. தப்பிச்சு வந்த செடியில் இவ்வளோ அழகாக 2 பழம் கிடச்சிருக்கு. தக்காளியும் நல்லா வரும்னு இப்போ புரிஞ்சிட்டு தக்காளி செடியும் நான் நிறைய வைக்க போகிறேன். அந்த பக்கம் ஒரு அடுக்கு செம்பருத்தி இருக்குது. செம்ம இல்லை உண்மையாலுமே. ஃபஸ்ட்டு ஒரு டைம் வச்சுருந்தேன். அப்போது வந்து இங்கே மேலே ஏதோ சத்துக்கள் கம்மியாக இருந்ததுனால அப்படியே ஒரு மாதிரி கருப்பு கலரில் ஆயிடுச்சு. தக்காளி வராதோன்னு நினச்சிட்டு விட்டுட்டு. சூப்பர் இல்லை. இதுவும் ரோஸ் செடியிலே இந்த அளவுக்கு தக்காளி விளைச்சல் வருதுன்னா தனியாக வச்சா இன்னும் சூப்பராக வருங்க. புது வரவு.
இன்றைக்கி காலையில் 4 மணிக்கே எந்திரிச்சு குளிச்சுட்டு பசங்களுக்கு தக்காளி சாப்பாடு தான் பண்ணி வச்சுட்டு நானும் இங்கே பெரிய பையனும் பைரவர் கோயிலுக்கு போனோம். தருமபுரி சொர்ணகாசி கால பைரவர். காலையில் 6, 5:45க்கெல்லாம் கிளம்பிட்டோம். போயிட்டு ஒரு 4 மணிக்கு தாங்க வந்தேன். 4 மணியா 3 மணியா சரியா ஞாபகம் இல்லைங்க. வந்ததுமே கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன். சரி பூவெல்லாம் கொஞ்சம் அறுவடை பண்ணிட்டு போய் சாமிக்கு போட்டு சாயங்காலம் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே செடிங்களுக்கும் தண்ணி ஊற்றிடலாம். இதுலேயும் பாருங்கள் நிறைய தளிர்கள் அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்குது, பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்குது, தளிரும் செந்தளிர்கள் வந்துக்கிட்டே இருக்குது. பார்த்தீங்களா சதரோஸ். இதுலேயும் நிறைய செந்தளிர்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து மீனா சிஸ்டர் தான், அவங்களும் படிப்பு பற்றி சொல்லியிருந்தாங்க. போன வீடியோவில் அவங்க பேர் எனக்கு தெரில, அதனால் பேர் சொல்லாமல் விட்டுட்டேன். இந்த வீடியோவில் அவங்க பேர் சொன்னாங்க, மீனா. அப்புறம் சுந்தரா தெரில, அவங்க வீட்டுக்காரர் பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ஆனால் அவங்க பேர் மீனா. ரொம்ப நன்றி சிஸ்டர், thank you. அப்புறம் இன்னும் நிறைய பேர் வந்து எருவு என்ன கொடுக்குறீங்க சிவந்திக்குன்னு கேட்டிருந்தீங்க. அப்புறம் நிறைய பேர் எருவு என்ன கொடுக்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அப்புறம் இந்த டப்பு விலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லியும் கேட்டிருந்தீங்க நேற்று இன்றைக்கின்னு நினைக்கிறேன். டப்பு விலைக்கு கொடுக்குறது இல்லைங்க, என்னோடய சொந்த யூஸுக்கு தான், நான் விலைக்கெல்லாம் கொடுக்குறதில்ல. அப்புறம் நிறைய பேர் கட்டிங்ஸ் கேட்டுகிட்டே தான் இருக்கீங்க. நான் என்ன பண்ணுறது, நான் புதுசாக வர்றவங்களுக்கு சொல்லியே தான் ஆகணும். ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு தெரியும். நியூ சப்ஸ்கிரைபருக்கு நம்ம விளக்கமாக சொல்லி தான் ஆகணும். எனக்கு கொரியர் அனுப்ப தெரியாதுங்க, நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு கொரியர் அனுப்ப தெரியாதுங்க, சாரி. மீனா சிஸ்டர் ரொம்ப நன்றி சிஸ்டர், thank you. அடுக்கு ஆரஞ்சு இங்கே ஒன்று இருக்காங்க. ஜாதி முல்லை பூத்தெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. கீழே இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டேன். இந்த அடுக்கு ஆரஞ்சு கலர் செம்பருத்தியுமே கொண்டு போய் கீழே வச்சுருக்கேன், செம்மையாக இருக்காங்க. அப்புறம் ஆந்திரா பன்னீர் ரோஸும் வச்சுருக்கேன், நல்லா இருக்குது. அப்புறமேட்டுக்கு அடுக்கு மல்லி எல்லாம் கட் பண்ணி விட்ருக்கேன்.
கீழே ஒரு நாளைக்கு வீடியோவில் காட்டுறேங்க. இந்த மொட்டுக்களோட ஏன் பறிக்கிறேன்னாக்கா இப்போ சாயங்காலம் அப்படியே சாமி கொண்டு போய் வச்சு சாமி கும்பிட்டுக்கலாங்க. இந்த மொட்டுக்கள் எல்லாமே வச்சா நைட்டு பூத்துச்சுன்னா சூப்பராக மனம் இருக்கும்ல. என்னோடய சிவனுக்கு சந்தோஷமாக இருக்கும். நல்லா மணமான பூக்கள் எல்லாம் வச்சோம்னா. ஜாதி முல்லையில் இருக்கிற மொட்டுக்கள் எல்லாத்தையுமே பறிக்க போகிறே. பறிச்சுட்டு பவளமல்லி அவ்வளோக்கா எதுவும் இல்லைங்க. நான் காலையில் 5:45க்கு இருட்டாக இருந்துச்சு. இங்கே இருட்டில் ஒரு பூவும் தெரியல. வந்து எட்டி பார்த்துட்டு ஓடிட்டு, சரி பூவும் பூக்காமல் தான் இருக்குது. சாயங்காலம் வந்து அறுவடை பண்ணி வீட்டில் இருக்கிற சாமி கும்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு போயிட்டேங்க. டேபிள் ரோஸ் நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்குது. இதில் இருக்கிற எல்லா பூவும் அறுவடை பண்ணிடலாங்க. அறுவடை பண்ணிவிட்டு இந்த செடியை எடுத்துடலாம். துளசியும் பாருங்கள், துளசியும் கொண்டு போய் பெருமாள் பக்கமாக வைக்கலாம். தலை தலைன்னு இருக்குது துளசி. பெருமாளுக்கு துளசி பிடிக்குமில்ல. இந்த செவந்திக்கு என்ன எருவு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க. எதுவுமே இல்லைங்க, காய்கறி மாத்திரம்தான் கொடுக்குறேன். கம்போஸ்டிங் பண்ணி நான் கம்போஸ்டிங் வீடியோ மாதத்துக்கு 1 2 கொடுப்பேன். ஷார்ட்ஸ்லேயும் பெரிய வீடியோவிலையும் பாருங்கள். இப்போ கூட ஒரு 20 நாள் இருக்குன்னு நினைக்கிறேன், 10 நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு கம்போஸ்டிங் வீடியோ கொடுத்துருக்கேன் ஷார்ட்ஸில், இல்லை பெரிய வீடியோ. அப்புறம் கம்போஸ்டிங் பண்ணுறதும் இப்போ காய்கறி சேர்த்து வச்சிட்ருக்கேன், காட்டுறேன். நிறையா பூக்கள் வர்ற காரணம் என்னென்னா, மெயினாக நான் வச்சுருக்கிறது எல்லாமே பாருங்கள், பெரிய மரம் வைக்கிற மாதிரியே வச்சுருக்கேன். பெரிய பெரிய பேரலில் வச்சுருக்கேன். மெயினாக அது ஒரு காரணங்களா, நல்ல பூ வர்றதுக்கு அதுவும் காரணம். வைக்கிறப்பயே நல்லா பெரிய பெரிய டப்பாவில் வச்சுருக்கேன், நிறையா மண் போட்டு. அப்புறம் இடையில இடையில காய்கறி கம்போஸ்ட்டு மாதத்துக்கு 2 மாதத்துக்கு ஒருக்கா மாதத்துக்கு ஒருக்கா இருக்கிறப்ப கொடுப்பேன். அப்புறமேட்டுக்கு மெயினாக கழநீர் தண்ணி, அப்புறம் காய்கறி கம்போஸ்ட்டு கழநீர் தண்ணி மாதத்துக்கு 2-3 டைம் கொடுப்பேன். அப்புறம் வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு செடி ரொம்ப டல்லாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுவுமே 2 மாதத்துக்கு ஒருக்கா மாதத்துக்கு ஒருக்கா கொடுப்பேன். மாற்றி மாற்றி கொடுப்பேங்க, எதுன்ட்டு இல்லை, எது இருந்தாலும் சரி, காய்கறி கம்போஸ்ட் இருந்தாலும் சரி, கழநீர் தண்ணி இருந்தாலும் சரி, இந்த வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு இருந்தாலும் சரி, எனக்கு தெரியும் எந்த டைமில் செடிங்களுக்கு சத்துக்கள் கம்மியாக இருக்குது டல்லாக இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சுனாவே நான் கொடுப்பேன்.
நீங்களும் கொடுங்க. கழுநீர் தண்ணியில் மெயினாக வரும். காய்கறி கம்போஸ்ட்டில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது, வேஸ்ட் பண்ணாதீங்க. அதில் தான் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. இந்த செடிங்க வர்றதுக்கு காரணமும் அதுதான் மெயினு. பானு சிஸ்டருக்கு தான் ஒரு பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க தான் எப்படி எப்படி காய்கறி கம்போஸ்ட் போடுறது, சின்ன டப்பாவிலேருந்து பெரிய டப்பாவிலேருந்து செடிங்களுக்கும் அப்படியே எப்படி காய்கறி கொடுக்கறது, கம்போஸ்டிங் பண்ணாமையும் கொடுத்து காட்டியிருக்காங்க நிறைய வீடியோவில். அதனால் அவங்க வீடியோ பார்த்து பார்த்து நான் காய்கறி கம்போஸ்டிங் தான் மெயினாக இந்த செடிங்களுக்கெல்லாம் கொடுத்துட்ருக்கேன். நிறைய சத்துக்கள் இருக்குங்க அதில். காய்கறி கம்போஸ்டிங் பண்ண முடியாதவங்க காயெல்லாம் நல்லா இந்த வெங்காயத்தோல் பூண்டு தோலெல்லாம் அப்படியே கூட போட்டு விடலாம் இந்த மாதிரி சைடில். காய்கறினாக்கா அதுவுமே குழி தோண்டி சைடில் போட்டு விடுங்க. கொஞ்சம் நல்லா வாடினதுக்கப்புறம் காய வச்சு நல்லா வரும். இது வெள்ளை கலர் ரோஸ் தான், இப்போ தான் வச்சுருக்குங்க. வச்சு 4-5 நாள் தான் ஆகுது. நல்லா தான் இருக்குங்க. ஃபஸ்ட்டு எடுத்ததுமே செடி வைக்கிறப்ப கொஞ்சம் அப்படியே பழுத்த மாதிரி ஆகி தளிர் எடுக்கும். பாருங்கள், தளிர் எடுத்துருக்கு, தெரியுதா? புது தளிர் எடுக்கும். ஆனால் நல்லா வருங்க செடிங்கள்லாம். ஸ்வீட் லெமனு இதில் இருந்த இலையெல்லாம் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறப்பயே நான் பார்த்தேன். இங்கே பாருங்கள், இதில் இருக்கிற இலைங்கெல்லாம் எங்கடா போச்சுன்னா இங்கே பாருங்கள், இங்கே ஒரு திருடன் இருக்கானா, இங்கே ஒரு பெரிய திருடன் இருக்கான், அதுக்கு பெரிய திருடன் இங்கே இருக்கான் பாருங்க. தெரியுதுங்களா? இலை கலரே இருக்குது. இந்த மூணையும் எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன் இருங்க. பார்த்தீங்களா எப்படி மாடி தோட்டத்துக்கு வந்தாவே இந்த மாதிரி எதனா இருக்குதா அப்படின்னு வாட்ச் பண்ணணும். புழு, இந்த கம்பளி புழு அப்படி தான் ஒன்று இருந்துச்சு திராட்சை கொடியில், எடுத்து வீசினேன். வீசிட்டே கீழே கோழி இருக்குது, சாப்பிட்ரும். இங்கே பாருங்க, 2, இன்னொரு திருடன் இங்கே இருக்கான், 3. எப்படி பார்க்குறக்கே பயமாக இருக்குது. ஐயம்மா, இங்கே போட்டுட்டு கீழே இருங்க. பார்க்குறக்கே பயமாக இருக்குது சாமியோ. வீசிட்டுங்க. அது கொல்லுல, நான் அப்படியே பிடிச்சி வீசிட்டே. கோழிங்க சாப்பிட்டா சாப்பிட்டு, இல்லைன்னா இங்கே போய் பொழைச்சிக்கிட்டு. அவ்வளோதான், பார்த்து எடுத்துட்டேங்க. 3 இருந்துச்சு ஸ்வீட் லெமனில். இதே மாதிரி தாங்க. அப்பயும் இன்னொன்று இருக்குது பார்த்தீங்களா? செக் பண்ணணும். இங்கே பாருங்க, எப்படியெல்லாம் ஒளிஞ்சிட்டு சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா? வர்றப்பவே நான் வந்ததுமே எல்லா செடிங்களும் செக் பண்ணுவேன். ஏதாச்சும் இருக்கா இருக்கா இருக்கான்னு. முள்ளங்கி இருக்கா? முள்ளங்கி இல்லை, இன்னும் ஒரு 4-5 நாள் ஆகணும். இதெல்லாம் அப்படி தான் இருந்துச்சு. இந்த மினி ஆரஞ்சிலையும் ஃபுல்லாக எடுத்து எத்தனை 4 புழு எடுத்தனா, 4 புழுவும் கரெக்டாக 4-5 நாளைக்குள்ளே செடியவே ஃபுல்லாக மொட்டை பண்ணி மாடி தோட்டம் ஃபுல்லாத்தையுமே மொட்டை பண்ணி வச்சுருங்க. அவ்வளோதாங்க, ஓரளவுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். எதனா மறந்துருந்தா நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேங்க. இப்போவும் சாயங்காலம் ஆயிடுச்சு. இப்போ செடிங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு நான் போகணும், சமையல் பண்ணணும். அப்புறம் மெயினாக சாமி கும்பிட்டுட்டு கை கால் மூஞ்சி கழுவிட்டு சாமிக்கு தீபம் போட்டுட்டு பூவெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு சமையல் வேலை ஆரம்பிக்கணும். நைட்டுக்கு என்ன சமையல் பண்ணலாம்? உப்புமா தான் கிளற போகிறேன். உப்புமாவுக்கு இவ்வளோ பில்டப் பண்ண நினைக்காதீங்க, கொஞ்சம் டயர்டாகவும் இருக்குது. உப்புமா தான், சம்பா ரவை கிளற போகிறேன். அவ்வளோதாங்க இன்றைக்கி என்னோடய வீடியோஸு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பேர் பார்த்துட்ருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாப்பி கார்டன் அப்படியே ஒரு லைக் போடுங்க. Bye friends.